சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஒருமுறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பு பற்றி கூறும்போது தம்முடைய சீஷர்களை பார்த்து, நான் எவ்வாறு உங்களை நேசிக்கிறேனோ அதே போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் அவர் அன்பை பற்றி கூறும்போது, ஒருவன் தன் நண்பனுக்காக தன் உயிரை கொடுக்கும் அன்பிலும் பெரிதான அன்பு ஒன்றுமில்லை என்று கூறினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன போதித்தாரோ அதையெல்லாம் தம் வாழ்வில் கடைப்பிடித்து காட்டுகிறவராய் ஜீவித்தார். உண்மையில் அவர் மனுக்குலத்தின் மீது காண்பித்திருக்கிற அன்பு என்பது நண்பனுக்காக ஜீவனை கொடுக்கும் அன்பை விட பெரியது ஆகும். நீதிமானுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். அதாவது ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கிற நல்ல மனிதர் ஒருவருக்காக யாராவது ஒருவர்கள் மரிக்க துணிவார்கள். ஆனால் தேவன் நம்மீது காண்பித்த அன்போ, நாம் பாவிகளாய் இருக்கும்போது, நாம் துரோகிகளாய் இருக்கும்போது, நாம் சத்துருக்களாய் இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே பலியாக நமக்காக ஒப்பு கொடுத்தார். வேதாகமத்தில் மனிதனை குறித்து என்ன சொல்லுகிறது? நாம் கெட்ட செயல்களை செய்து தேவனுக்கு விரும்பாத விரோதிகளாக நாம் மாறிவிட்டோம், எதிரிகளாக மாறிவிட்டோம் என்று தான் சொல்லுகிறது. அவ்வாறு எதிரிகளான விரோதிகளான நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட ஆண்டவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். நாம் நித்திய காலம் ஜீவிக்க ஒரு வழியை அவர் திறந்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களை அவருடைய நண்பர்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். அது ஒரு தனி கூட்டமாக இருக்கிறார்கள். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசித்தால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் அந்த நண்பர்கள் கூட்டத்திலே ஆண்டவருடைய நண்பர்களாக நீங்கள் மாற முடியும். ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியும். நீங்கள் நல்ல முடிவெடுக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.